om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ படுற கஷ்டத்தையும் உன்னுடைய நிலைமையையும் பார்த்து தான் நீ கேட்காமலேயே உனக்கு பல சந்தோஷ விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக அற்புதமான பரிசு கொடுக்க வந்திருக்கேன். சர்வ நிச்சயமாக நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த உன்னுடைய கனவு நிறைவேறி நீ சொந்த வீடு கட்டி அதில் போய் உக்காந்து சந்தோஷமா நிம்மதியாக வாழும் காலத்தை நான் வரவழைக்க தான் வந்திருக்கேன் என் செல்வமே. இப்போது நீ மகிழ்ச்சியா இருக்கியோ இல்லையோ, ஆனால் இனிமே நீ எப்போதும் மகிழ்ச்சியாக மட்டுமே இருக்கும்படி உனக்கு தேவையான அனைத்தையும் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கேன். இனிமே நீ எதிர்பார்த்த எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நான் கொடுப்பது அனைத்தையும் மகிழ்ச்சியோட பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு நன்மை செய்வதற்காக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கே நினைக்க பழகிட்டீனா உன் வாழ்க்கையானது திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் நிச்சயமாக இருக்கும். உன் வாழ்க்கையில இப்போது எல்லாமே மாறுவதையும் உன் கனவு கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறுவதையும் அதுக்கு தேவையான பணவரவும் லக்ஷ்மி கடாட்சமும் உண்டாகிறதையும் நீ உணரப்போகிறாய் என் செல்வமே. உனக்காக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றத நீ ஒருபோதும் மறந்துட வேணாம். பணம், பதவி, சாமர்த்தியம் இதன் மூலமாக எல்லாம் என்கிட்ட இருந்து எதையுமே பெற முடியாது. எந்த மனிதர் அன்போட எளிமையோட உண்மையான பக்தியோட இருக்கிறாங்களோ அவங்க என்னை தேடி வராமலேயே நான் அவர்களை தேடி வந்து அவர்களுடைய கனவை நனவாக்கி அவங்க ஆசைப்பட்டதையும் அவங்க கைகளில் கொடுத்துடுவேன். அப்படிதான் என் அன்பு பிள்ளையான உனக்கானதை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கேன் என் செல்வமே. இப்போதைக்கு நீ நம்பிக்கை இழக்காம எல்லாமே நன்மைக்கே நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோ. தடங்களும் தடைகளும் எது வந்தாலும் வருத்தப்படவோ மிரண்டு போகவோ வேணாம். எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு நன்மையை உனக்காக நான் வச்சிருப்பேன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோடு இருக்கும்போது கூடிய சீக்கிரம் நிச்சயமாக உன் நிலைமை மாறும். அனைத்தையும் உனக்கு சாதகமாக உன் அப்பன் murugan மாற்ற போறேன். உன் வாழ்க்கையில இப்போது நடந்துகிட்டு இருக்கதும் இனி நடக்க போறதும் எல்லாமே நான் மட்டும்தானே அறிவேன். அதனால முழுமையா என்னை பரிபூரணமாக சரணடைஞ்சிட்டினா உன் மன பாரத்தை எல்லாம் நான் ஏற்றிக்கிட்டு உன் கனவுகளையெல்லாம் நனவாக்கி உன்னை சுகமா சொகுசா வாழ வைப்பேன். எப்பவுமே உன் கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்து. நீ கனவுல கூட நினைக்காத சந்தோஷமான வாழ்க்கைய நான் உனக்கு அமைச்சு கொடுக்கிறேன் என் செல்வமே.
நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயங்களும் இப்போது நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். உனக்கான விஷயங்களை நானே நேரில் வந்து ஆசீர்வதிச்சு தருவேன்னு சொன்னது போல இப்போது நீயே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிசை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். இனிமே நீ யாருக்காகவும் பயப்படவோ எதுக்காகவும் அடிபணிஞ்சு போகவோ அவசியமில்லை. எப்பொழுதும் என்றும் என்றென்றும் நான் உன் கூடவே இருப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டினா போதும். உன் வாழ்க்கையில எது எது எப்படி நடக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அது அனைத்தையும் அப்படியே நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொன்னீனா போதும், அனைத்துமே உனக்கு சந்தோஷமான முறையில் நடந்துவிடும். நீ என்னை வந்து சேர்வதற்காக எந்தவித கஷ்டமும் பட தேவையில்லை. நீ எங்கே வேணா இருந்துக்கோ, என்ன வேணா வேலைகளை செஞ்சுக்கோ, ஆனால் மனசில் மட்டும் என்னுடைய ஞாபகம் இருக்கட்டும். உன் வார்த்தைகளில் முருகா முருகான்னு என்னுடைய நாமம் இருக்கட்டும். அப்படி என் மேலே உண்மையான அன்போடும் பாசத்தோடும் பக்தியோடும் நீ இருக்கும்போது உன்னுடைய நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் சேர்த்து நான் பரிசு கொடுப்பேன் என் செல்வமே. இந்த முருகனின் கடைக்கன் பார்வைங்கிறது ஆண்டியையும் அரசனாக்கும் சக்தி பெற்றதுங்கிறத நிரூபிப்பதற்காக தான் நான் ராஜ அலங்காரத்திலையும் இருக்கேன், ஆண்டி கோலத்திலையும் இருக்கேன். ஆண்டியையும் அரசனாக்கும் சக்தி பெற்ற இந்த murugan எல்லா இடங்களிலும் வியாபித்திருக்கிறேன் என்பதை மறந்துட வேணாம். எப்பவுமே ஒரு விஷயம் நினச்சவனே உனக்கு நல்லபடியாக நடந்துடணும்னு ஆசைப்படாத. விதையை போட்டவனே அது அறுவடைக்கு தயாராயிரும், உடனே அதிலிருந்து காய்கனிகளை எடுத்துடலாம்னு நினைக்கிறது எப்படி மடத்தனமோ அப்படிதான் ஒரு விஷயத்தை வேண்டினவனே அது உடனே நடந்துடணும்னு நினைக்கிறதும். உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொன்னீனா அதை நான் நல்லா கவனமாக கேட்டுக்குவேன். அதுக்கப்புறம் அதை உனக்கு நடத்தி கொடுப்பதற்கான வேலைகளை நான் செஞ்சு முடிச்சிடுவேன் என் செல்வமே. உனக்கான விஷயங்கள் எல்லாமே நிச்சயம் சுலபமாக சுமூகமாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் அன்பு குழந்தையான உனக்கு வாழ்க்கையில முன்னேறி தொழிலில் லாபம் வந்து வேலையில வருமானம் அதிகம் வருவதற்கான வழிகளையும் நான் சொல்ல போறேன். உன்னை யாரிடமும் ஒருபோதும் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன். ஏன் பாதுகாப்புல என் நிழல்ல நீ இருக்கிற வரைக்கும் நான் நிச்சயமாக உன்னை பாதுகாப்பேன் என் செல்வமே.
எப்போவுமே உன் வாழ்க்கையில் நீ செய்கிற விஷயங்களில் எது சரி எது தவறுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கோ. இப்படி எல்லா விஷயங்களையும் நல்லா யோசித்து புரிஞ்சுக்கிட்டு நீ நடக்கும்போது உன் வாழ்க்கையில் எதுவும் தப்பாக போகாது. எப்பொழுதுமே உன்னுடைய சிந்தனை எல்லாமே உன்னை சரியான வழியில் முன்னேற்ற பாதையில் அழைச்சிட்டு போகிறதாக மட்டும்தான் இருக்கணும். உனக்கு துணையாக உன் வாழ்க்கை பயணத்தில் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக பயப்படுற? எப்போதும் நல்லதையே நினச்சி நல்லதையே செஞ்சினா எல்லாமே உனக்கு ஜெயமாக வெற்றிகரமாக முடியும். தேவையில்லாமல் உன்னை வருத்திக்காத. இப்போது தத்தளிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் இருந்து கைப்பிடிச்சு உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றிகரமான ஆளாக எல்லாருக்கும் அறிவிக்க போகிறேன். ஒருத்தர் பந்தயத்திலேயோ போட்டியிலேயோ ஜெயிச்சவனே அவர் கைகளை உயர்த்தி பிடித்து ஜெயிச்சதை அறிவிப்பது போலதான் நீ உன் வாழ்க்கையில ஜெயிச்சிட்டங்கிறத அறிவிக்கும் விதமாக உனக்கு பரிசு கொடுக்க வந்திருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லா சூழ்நிலைகளும் மாறும். இந்த murugan நானும் உனக்கு துணையாக இருந்து உன் எதிர்பார்ப்புகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருவேன். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைச்சே தீரும். இனிமே நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. கண்ட கனவுகளை நினைச்செல்லாம் பயப்படாம என்னது நடந்தே தீரும், நம்பிக்கையோட நான் நினைச்சதை நடத்திக்குவேன்னு நீ உறுதியா தைரியமாக இருக்கும்போது எந்த விதத்திலும் பயங்கரங்கள் நடக்காது. நீ பயப்படும்படியும் எந்த விஷயமும் நடக்காது. நீ கண்ட கனவுகளில் கெட்ட விஷயத்தையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல கனவுகளையும் தூங்காமலேயே கனவு காண்கிறாயே உன் எதிர்கால கனவு, அதை மட்டுமே நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன். மற்றபடி நீ தூங்கும்போது உன்னை பயமுறுத்துகிற போல வரக்கூடிய எந்த கனவையும் கண்டு நீ பயப்பட வேண்டாம் என் செல்வமே. உனக்காக பல வாய்ப்புகளை கையில் வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறு. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கை அமைதியாக இருக்கும்படியும் அனைத்தையும் நான் செஞ்சு தர்றேன். சில பேர் குறுக்கு வழியில வேகமாக போய் வாழ்க்கையில எதையாவது செஞ்சு சாதிச்சு ஜெயிச்சு நிற்கணும்னு நினைப்பாங்க. அவர்களை உனக்கு போட்டியாக நினைக்க வேணாம். ஏன்னா தப்பான வழியில தவறான வேலை செய்கிறவங்க இப்போதைக்கு நல்லா வாழ்வதைப் போல தெரிந்தாலும் அது நீண்ட காலம் நிலைக்காது. ஆனால் நீ இப்போ கஷ்டப்பட்டாலும் உண்மையா நேர்மையா உழைப்பால ஜெயிக்கணும்னு நினைக்கிற உனக்கு உன் வளர்ச்சிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குமேன் செல்வமே.
அதுவும் நிரந்தரமா நீ நிம்மதியாக மன அமைதியோடு வாழக்கூடிய வகையில தான் உன் அப்பன் murugan உனக்கு வெற்றியை கொடுப்பேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்க யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்கோ. ஆனால் அதை செயல்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா உன்னை சுற்றி இருப்பவர்கள் மனிதர்கள், அவர்கள் வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல உனக்கு நல்லதையும் சொல்லுவாங்க, கெட்டதையும் சொல்லுவாங்க. நீ நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு நேர்மையாக வாழ்ந்து விட்டு போ. உன் மன உளைச்சலை போக்குமாறு மருந்தாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நிச்சயமாக நான் உனக்கு உதவி செய்கிறேன். மன வலியோடும் வேதனையோடும் இருக்கும் உன் வாழ்க்கையில இப்போதே ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போறேன். ஒவ்வொரு இரவும் தூங்க போறதுக்கு முன்பாக இந்த நாள் நல்ல நாளாக இருந்ததோ இல்லையோ, நாளைய நாள் நல்ல நாளாக இருக்கும், நல்லது நடக்குன்ற நம்பிக்கையோடு நீ தூங்க போறது போல என் நாமத்தையும் தினமும் சொல்லிட்டு தூங்கு. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்ல சொல்ல பணம், நகை, பிரச்சனை, அது இது கஷ்டம்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை நலமாக வளமாக நான் வாழ வச்சிருவேன். என்னோட பார்வை ஓ மேலே இருக்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்க விடமாட்டேன். என் கண்களின் கதிர்களால் உன்னை பத்திரமாக பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் குழந்தையே. எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் சக்தியை நான் உனக்கு தரப்போறேன். சோதனைகளையும் கஷ்டங்களையும் நீ எந்த அளவுக்கு தாங்குறியோ அந்த அளவுக்கு இனி வரும் காலத்துல உனக்கு உயர்வு காத்துக்கிட்டு இருக்கு. உன்னுடைய எல்லா இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு கட்டி உன் வாழ்க்கைய சந்தோஷமானதாக மாற்ற போறேன். கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். நீயும் பொறுமையாக காத்திரு. இந்த முருகனுக்காக விளக்கேற்றி வழிபட்ட உன் வாழ்க்கையில நானே விளக்கேற்ற வந்திருக்கேன். நீ எனக்காக அது இதுன்னு எதையுமே செய்யணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். ஆனால் நான் உனக்காக செய்கிறதுக்கு நிறைய திட்டம் போட்டு வச்சிருக்கேன் என் செல்வமே. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீ பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் சமாளிச்சுக்கிட்டே வந்தீன்னா கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாகி பிரச்சனைகள் முடிஞ்சு போய் பிரார்த்தனைகள் நிறைவேறத் தொடங்கும். உன்னை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களின் உண்மையான முகத்தையும் அவ்வப்போது பார்த்துக்கிட்டு தானே இருக்க. அவர்களின் கர்ம வினைகளால் அவங்க தப்பு செய்யும்போது அதை பார்த்து கோபமோ எரிச்சலோ அடையாதே. உனக்கு பிடிக்காததை யார் செஞ்சாலும் புன்னகையோடு அவங்கள விட்டு விலகி போய்கிட்டே இரு. இனிமேதான் உனக்கு நல்ல காலம் வரப்போகுது. இந்த நேரத்தில் அடுத்தவங்க செய்த தவறுக்கும் தப்புக்கும் நீ எந்தவித விஷயத்திலும் உணர்ச்சி வசப்பட வேணாம். உன் வாழ்க்கைய நீ வீணுன்னு நினைக்காம நீ தான் இந்த உலகத்துக்கு தூணுன்னு நினச்சினா தூணாக நீ இருக்கும்போது உனக்கு அருளாசிகளை தந்து உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை அகற்றி உன்னை பலமுள்ள ஆளாக நான் மாத்துவேனேன் செல்வமே. யாருக்காவது நீ தேவைப்படலாம், யாராவது உன் மேலே ஆசைப்படலாம். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் உன் மேலே அன்பும் பாசமும் ஆசையும் வச்சு தான் உன்கிட்ட பழகுறாங்களா அல்லது ஏதாவது தேவைக்காக வந்து பழகுறாங்களான்னு நீ தெரிஞ்சுக்கும் போது தேவையில்லாமல் நீ யாரிடமும் ஏமாறக்கூடிய சூழ்நிலை உண்டாகாது. உன் மேலே நான் நிறைய மரியாதை வச்சிருக்கேன். நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நான் உன் கூட இருக்கும்போது நீ வீணாக அழுகாதே. நீ அழுததெல்லாம் போதும். யாரெல்லாம் உன்னை திட்டுனாங்களோ அவர்களை உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகுது. நீ எப்போதும் நல்லதை மட்டுமே நினச்சி நல்லதை மட்டுமே பேசும்போது உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் நான் சிறப்பாக நடத்தி கொடுத்துருவேன். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய். உனக்காக எல்லா வகையிலும் உன் அப்பன் murugan துணையாக இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உன்னை வழிநடத்தும் ஆசானாக நான் இருந்து உன் வாழ்க்கையில எல்லாரும் பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே என் செல்வமே. இனி எல்லாமே தானாக உன்னை தேடி வரப்போகுது. உன் வாழ்க்கைய நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் வந்துடுச்சு. நீயும் உன் குடும்பமும் ஏன் உன்னுடைய தலைமுறையே கூட இதுக்கு மேலே கலங்கும்படி நான் விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையில உனக்கு எந்த கஷ்டங்களையும் துயரங்களையும் நான் தரமாட்டேன் என் செல்வமே. இனி எப்பவுமே நீ சந்தோஷமா இருக்கும்படி எல்லா வகையிலும் உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன்.